ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, weight loss challenge day 26 தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னோடய வெயிட் 66.6 இருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணி 30 நாள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு லாஸ்ட் அந்த ஞாயிற்றுக்கிழமையோட. ஸோ ஒரு 3 கிலோ பக்கம் நம்ம நல்லாவே வந்து வெயிட்டை வந்து குறைச்சிருக்கோம். வெயிட் லாஸ் சேலஞ்சு 26 அப்படின்னு வந்து சொன்னேன். ஆனால் ஒரு சில நாட்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. ஸோ அதனால் அப்லோட் பண்ணாத வீடியோக்களை கவுண்ட் பண்ணாமல் தான் 26 நாள். ஆனால் ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு மாதத்தில் 3 கிலோ குறைச்சதுன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் ரொம்பலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணலை. டயட் ஃபுட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு டெய்லி ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் ஆர் ரன்னிங் இந்த மாதிரி போயே வந்து இவ்வளோ தூரம் குறைச்சதுன்றது பரவாயில்ல தான். கண்டிப்பாக வந்து என்னை பார்த்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் வெயிட் வந்து குறையும். சில நாட்கள் கான்ஸ்டண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக வந்து நம்ம எக்ஸசைஸையும் ஃபுட் ஹேபிட்டையும் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக அப்படி ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக குறையும். கவலைப்படாதீங்க குறைய மாட்டேங்குதுன்னு சொல்லி படிப்படியாக எல்லாருக்குமே குறையும். கிவ் அப் மட்டும் பண்ணிடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே ஃப்ரூட்ஸு தான். ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த சங்குப்பூ டீ வந்து போட்டு கொடுத்தேன். கேத்ரின் சிஸ்டர் வரும்போது அவங்க தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு சொல்லிட்டு சங்குப்பூ நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. இந்த சங்குப்பூ டீ எப்படி போடுறதுன்னா, தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டிருந்தேன். அப்புறமா அந்த சங்குப்பூவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அது ஒரு 10 பூ போட்டிருப்பேன் நினைக்கிறேன். போட்டு நல்லா கொதிக்க வச்சோன்னு வைங்களேன், கொஞ்ச நேரத்துலேயே அதோட அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி கலராக அப்படியே மாறிடும். ப்ளூ கலரில் நல்லா டார்க் ப்ளூவாக வரும். நான் இஞ்சி சேர்த்தனால அந்த இஞ்சியோட கலரும் அந்த பூவோட கலரும் சேர்ந்து ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி வந்தது. இல்லைன்னா ஒரு மாதிரி வயலட் கலரில் வரும். அந்த சங்குப்பூ டீ குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் அதில் இருக்கான். பெண்களுக்கு முக்கியமாக யூட்ரஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லதான். ஸோ ஹஸ்பண்டுக்கு தான் கொடுத்தேன். பசங்களுக்கு அந்த ஒரு கிளாஸில் பசங்க பாதி பாதி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அந்த ஒரு கிளாஸையும் குடிச்சிட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு பசங்களுக்கு வந்து உப்புமா பண்ணியிருந்தேன். அதை எல்லாருமே காலையில் சாப்பிட்டாங்க. நான் மட்டும் பப்பாளி கொஞ்சம், ஸ்ப்ரவுட்ஸ் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் டேட்ஸ் இதெல்லாமே வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அன்றைக்கி சண்டே இல்லையா, சண்டே அன்றைக்கி முகிலுக்கு எப்போவுமே ஸ்கூல் இருக்கும் காலையில் ஒரு 10 மணி போல். முகிலை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே மீன் மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு காய்கறி மார்க்கெட் போயிட்டு காய்கறி வாங்கலான்னு கிளம்பியாச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் டைம் அந்த பேங்காக் போயிருந்தாங்க இல்லையா, அதனால அந்த ஃபுல் ஒரு வாரம் ஃபுல்லாமே வந்து வெஜிடேரியனாக தான் போயிட்டு இருந்துச்சு. வேறு எந்த சிக்கனோ ஃபிஷ்ஷோ எதுவுமே எடுக்கலை. சரி ஓகே சண்டே அதுவுமா போய் ஏதாவது ஒரு மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிளைமேட்டுமே பயங்கர வெயிலுங்க.
நம்ம ஊரில் போடுற வெயிலுக்கும் இங்கே ப்ரூனையில் போடுற வெயிலுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம ஊரில் போடுற வெயில் கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ரொம்ப அனலாக இருக்குங்க, பயங்கர அனலாக இருக்கும். காலையில் 8 மணிக்கு போடுற வெயிலே. இங்கே எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஏசி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த வெயிலை வந்து சமாளிக்கவே முடியாது. எல்லார் வீட்லேயுமே எப்போவுமே ஏசி வந்து ஓடிட்டே தான் இருக்கும். அப்புறம் முகிலை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். மார்க்கெட்டில் ஒரு இடத்துல வந்து எனக்கு நெல்லிக்காய் கிடச்சிது. நான் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, பார்த்தோன்னே தூக்கிட்டேன், தூக்குங்கடா அந்த செல்லத்தை அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா $2 சொல்லியிருந்தாங்க. $2னா நம்ம ஊர் காசுக்கு 120 ரூபா வரும். ஸோ நம்ம ஊர் காசு கால்குலேட் பண்ணோம்னா கொஞ்சம் அதிகம் தான். பட் இது கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயங்க. இது வெளிநாட்டில் நிறைய விட்டமின் சி இருக்கும் அந்த நெல்லிக்காயில். ஸோ அதனால் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். $1 கேட்டு பார்த்தேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி ஓகே, எப்போயாச்சும் தானே நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அவங்க வீட்டில் விளைஞ்சதுன்னு கேட்டேன், எங்கே நீங்கள் வாங்கினீங்களா இல்லை உங்கள் வீட்டில் மரம் இருக்கான்னு சொல்லிட்டு. இல்லை அவங்க வீட்டில் மரம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ ரொம்ப ஆர்கானிக்காக தான் இருக்கும். ஏன்னா வீட்டில் வச்சு வளர்க்குறதுல அவ்வளோக்கா மருந்தெல்லாம் அடிக்க மாட்டாங்க இல்லையா. ஸோ அதனால் அதை வாங்கின உடனே பிளான் பண்ணிட்டேன், ஊறுகாய் கண்டிப்பாக போடுறோன்னு சொல்லிட்டு. அப்புறம் மீன் என்ன வாங்கலாம் அப்படியே சுற்றி சுற்றி மார்க்கெட்டில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த அயில மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த மீனை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. சரி அது 1 கிலோ வாங்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் அதை எடுத்துகிட்டு இருந்தாங்க. திருக்க மீன் வாங்கலான்னு பார்த்தோம். அந்தளவுக்கு திருக்க மீன் அன்றைக்கி கிடைக்கல. பெரிய பெரிய திருக்கையாக தான் இருந்தது. திருக்க மீன் வாங்கினோம்னா ஒரு மீடியம் சைஸ் சின்னதாக இருக்கிறதா பார்த்து வாங்கினோம். பெருசு வாங்கினோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி சக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மீனே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அயில மீன் வந்து 1 கிலோ $6 சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மத்தி மீன் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா மத்தி மீன் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அது வாங்கலாம் பார்த்தோம். ஆனால் அது கொஞ்சம் பழசாக இருந்த மாதிரி இருந்தது. சரி அப்படியே பார்த்துட்டே போனோம், வேறு ஏதாவது மீன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அந்த மார்க்கெட்டோட ஃப்ரண்ட்லேயே அப்போ தான் வந்து ஒரு சின்ன சின்ன மீனெல்லாம் கொட்டிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்போ தான் போட்லேருந்து கொண்டு வந்து ஒரே கொட்டா கொட்டினாங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு பக்கத்தில் போய் பார்த்தோம். இந்த மீனை வந்து ஊரில் ஒரு டைம் நான் வாங்கி வந்து சமைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன மீனாக தான் இருக்கும், கொஞ்சம் முள் இருக்கும், பட் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய மீனை கம்பேர் பண்ணும்போது இந்த மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பேர் என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஷார்ட்ஸில் இந்த மீனை காமிச்சிருந்தேன். நிறைய பேர் வந்து இது பாறை, மஞ்சப்பாறை மீனுக்கா, மஞ்சப்பாறை மீனோட குட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓ அப்படியா அப்படின்னு எனக்கு அப்போ தான் தெரியும். எங்கள் ஊர் ராம்நாடு தான். ராம்நாட்டில் நிறைய மீன் வந்து நாங்கள் பார்த்து வாங்கியிருக்கோம். ஆனால் இருந்தாலுமே எனக்கு ஒரு சில மீனோட பேர் வந்து தெரியாதுங்க. என் ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் வாங்குகிற மீனோட பேர் மட்டும் தெரியும், எல்லா மீனும் தெரியாது. அப்புறம் நாங்கள் அந்த மீனில் 2 கிலோ வாங்கினோம். 1 கிலோ $3 சொன்னாங்க. அப்புறம் 2 கிலோ வாங்கினீங்கன்னா $5ன்னு அதோட 2 கிலோ வாங்கினோம். கேத்ரின் சிஸ்டருக்கும் கொஞ்சம் மீன் குழம்பு வச்சு கொடுத்து விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நிறையாவே வந்து மீன் வாங்கியிருந்தேன். அப்புறம் மீனெல்லாம் வாங்கிட்டு இந்த சைடு ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கலாமான்னு பார்த்தோம். ஏன்னா மீன் மார்க்கெட்டுக்கு முன்னாடியே நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த சைடு மாம்பழ சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு போல். அதோட மாம்பழம் போட்டிருந்தாங்க. 3 மாம்பழம் $5, அதுக்கப்புறமா 4 மாம்பழம் $10 போட்டிருந்தாங்க. அந்த $10க்கு இருக்கிற 4 மாம்பழம் வந்து ரொம்ப பெரிய பெரிய மாம்பழமாக இருந்தது. இது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது. அதோட அது வந்து ஒரு $5க்கு வாங்கினோம். 3 மாம்பழம் கொடுத்தாங்க. ஆதவுக்கு மாம்பழம்னா ரொம்ப ரொம்ப ஃபேவரெட். மாம்பழம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் காய்கறி வாங்குறதுக்காக செங்குராங் மார்க்கெட்டுக்கு வந்து வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்கறிகள் குமிச்சு போட்டிருக்காங்கன்னு. பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் புதினா வாங்கினோம் ஃபஸ்ட்டு வந்த உடனே. அப்புறமா பச்சை மிளகா, அப்புறம் நிறைய ஃபம்ப்ளி மாஸ் ஃப்ரூட் வந்து அடுக்கி போட்டிருந்தாங்கங்க. ஏன்னா ஜனவரியில் வந்து சைனீஸ் நியூ இயர் வரும். ஸோ அதுக்காக அந்த சைனா மக்கள்லாம் இந்த பழத்தை வந்து வாங்குவாங்க. சைனீஸ் நியூ இயர் வந்தாலே நிறைய ஆரஞ்சு, அதுக்கப்புறம் இந்த பம்பளி மாஸ் ஃப்ரூட், இந்த மாதிரி, அப்புறம் ஒரு அன்னாசி, அதெல்லாமே வந்து மார்க்கெட்டில் கொண்டு வந்து விற்பாங்க. அவங்க அதெல்லாம் வாங்கி அதை வச்சு சாமி கும்பிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க போல். ஸோ அதனால் கலர்ஃபுல்லாக இருந்தது மார்க்கெட் ஃபுல்லாக. அந்த பம்பளி மாஸ் ஃப்ரூட் வந்து கிடச்சிது. ஒரு கிலோ $2 சொன்னாங்க. அது ஒரு பழம் எப்படியும் ஒரு 3 கிலோவாவது இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய பழமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் லெமன் வாங்கினோம். லெமன் ஒரு கிலோ $2 போட்டிருந்தாங்க. பக்கத்தில் பாருங்கள் மஞ்சள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் டோஃபு, இந்த சைடு டோஃபு வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் இதெல்லாமே இருந்தது. அப்புறம் பக்கத்தில் ஒரு அண்ணா ஹஸ்பண்டோட பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். காய்கறி வாங்கையில் அப்படியே வந்து பேசி பழக்கமாயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்க இது பண்ணுறீங்கன்னு எங்களை கேட்டாங்க. அப்புறம் நாங்களும் அவங்கள கேட்டோம். அவங்க வந்து ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறோன்னு சொன்னாங்க. பண்டாரில் ஒரு ஹோட்டலில். அது அப்புறம் ஹோட்டல் பேர்லாம் சொன்னாங்க. கண்டிப்பாக எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்களும் யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கோம், கண்டிப்பாக வாரோம் அப்படின்னு சொன்னோம். நம்ம ஊர் சாப்பாடு, மலேசியா புரூனை சாப்பாடு எல்லாம் கிடைக்கும், கண்டிப்பாக வாங்க, ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாக வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை பேசிகிட்டு இருந்துட்டு இருந்தோம். அப்புறம் வாட்டர் மெலன் வாங்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தட்டி தட்டி ஒரு வாட்டர் மெலனை வந்து எடுத்தார். ஏன் பயங்கர வெயில் இல்லையா, ஒரு வாட்டர் மெலனை வாங்கிட்டு போய் சாப்பிட்டா தான் வந்து கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். ஸோ அதுக்காக இங்கே மார்க்கெட்டில் வந்து வாட்டர் மெலன் வாங்கினோம்னா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். ஒரு கிலோவே $1.20 அந்த மாதிரி சொல்லுவாங்க சூப்பர் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது. ஒரு சின்ன பழமாக தான் இருந்தது, அதுவே 3 கிலோவுக்கு மேலே இருந்தது. இந்த சைடு நின்று நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா பக்கத்தில் ஒரு கருவாடு கடை இருந்ததுங்க. அப்படியே கருவாடு வாசம் மூக்கு தொலைச்சிட்டு இருந்தது. கீழே ஒரு பூனையை பாருங்களேன், பூனைக்கும் சாப்பாடு வாங்கி போட்டு வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த ஊர் மக்கள் வந்து இந்த பூனை, நாய், இந்த மாதிரி புறா, குரங்கு, இந்த மாதிரி விலங்குகளுக்கெல்லாம் நல்லா முக்கியத்துவம் கொடுப்பாங்கங்க. அந்த விலங்குகளுக்கெல்லாம் ரொம்ப செலவு பண்ணி கூட சாப்பாடு வந்து கொண்டு வந்து போட்டு போவாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப இரக்க குணமுள்ள மக்களாக இருப்பாங்க இந்த ஊர் மக்கள். நான் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்துருக்கேன். நாய்க்கெலாம் வந்து அப்படியே சட்டி சட்டியாக சோறு ஆக்கிட்டு வந்து கொட்டி போட்டு போவாங்க ரோட்டோரங்கள்லாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு இலகுன மனசுக்காரவங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஊர் மக்கள். அப்புறம் வெங்காயம் வாங்கலான்னு வந்தோங்க. வெங்காயம் ரேட்டு தாறுமாறாக ஆகிடுச்சுங்க. ஒரு பேக் வாங்குவோம் நாங்கள், ஒரு 5 கிலோவோ 4 கிலோவோ இருக்கும் ஒரு பேக் நிறைய. அந்த வெங்காயம் $5க்குள்ளே தான் இருந்தது. இப்போ பார்த்தா $7ன்றாங்க, $8ன்றாங்க. இந்த வெங்காயம் தக்காளியோட ரேட்டு வந்து எப்போ ஏறும் எப்போ குறையும்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ரேட்டாக இருந்தது. வெங்காயம் விலை ஏறிடுச்சுன்னா நாங்கள் அந்த பேக்கை வாங்க மாட்டோம். ஒரு வெள்ளை வெங்காயம் ஒன்று கிடைக்கும், ஆஸ்திரேலியாவிலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அந்த டைம் மட்டும் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது. வெங்காயம் விலை குறைஞ்சதுக்கப்புறமா அந்த நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி பல்லாரி வெங்காயம் இருக்குல்ல, அது வாங்கிக்கலான்னு. அப்புறம் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே ஆதவ் மாம்பழத்தை கட் பண்ணி தாங்கன்னு சாப்பிட்டு டிஷர்ட்டை வந்து நாசம் பண்ணியாச்சு. இப்போ தான் அவங்க அப்பா ஊருக்கு போயிட்டு வரும்போது அந்த டிஷர்ட் வாங்கிட்டு வந்தாங்க. அதை பார்த்தோன்னே அவருக்கு கஷ்டமாயிடுச்சு. நல்ல டிஷர்ட்டு இது அதுக்குள்ளே இப்படி ஆக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு உடனே கலட்டி நானே துவைச்சி போட்டுறேன்னு சொல்லிட்டு பாத்ரூம் கொண்டு போய் துவைச்சிட்டு இருந்தார். ஏன்னா அப்படியே விட்டோன்னா அந்த கரை அப்படியே ஒட்டிக்கிறோம். நல்ல டிஷர்ட்டாக இருந்தது. அப்புறமா அதை துவைச்சி போட்டுட்டு இருந்தார். நான் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த காய்கறிகள் தாங்க நான் வாங்கினது. அதுக்கப்புறமா நிறைய ஆரஞ்சு கிடச்சதுங்க. ஒரு கிலோ $2ன்னு சொல்லிட்டு 2 கிலோ வாங்கினா $5ன்னு சொன்னாங்க. அதனால் இந்த கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம ஊர்லலாம் கிடைக்கும்ல. இந்த ஆரஞ்சு வந்து எப்போவுமே வந்து இங்கே ப்ரூனேல கிடைக்காது. இப்போ சீசன் போல் அதனால் கிடைக்கிது. சரி பசங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 2 கிலோ, அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் தவசிக்கீரை, பூசணிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, லெமனு, நெல்லிக்காய், அப்புறம் ஒரு பெரிய மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் மீன் குழம்புல போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் வெள்ளரிக்காய் அதெல்லாமே வாங்கிட்டு வந்தோம். கேரட் பீன்ஸ் வாங்க மறந்துட்டோம் அன்னைக்கு. அதே மாதிரி கேரட்டு நல்லா இருந்த மாதிரியும் தெரியல, அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அப்படியே வந்து மறந்தாச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த காய்கறிகளில் தான் நாங்கள் எல்லாமே வாங்கினோம். புரூனை பொறுத்தளவுக்கு மீன் ரேட்டு கூட கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் காய்கறிகளோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேறு வழி இல்லை, காய்கறிகளும் வாங்காமல் நம்ம இருக்க முடியாது இல்லையா, அதனால் வாங்குற மாதிரி தான் இருக்கும். தக்காளி மட்டும் நாங்கள் வாங்கலை. ஏன்னா ஆல்ரெடி தக்காளி வந்து வீட்டிலேயே இருந்தது. லாஸ்ட் டைம் வாங்கியிருந்த போதே அப்படியே இருந்தது, நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஹஸ்பண்டும் வந்து வெளியில் போயிருந்தனால நிறையவே இருந்தது. அப்புறம் அதை தவிர்த்து மற்ற எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். ப்ரூனை டாலருக்கு கம்பேர் பண்ணும்போது காய்கறியோட விலை வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நம்ம ஊர் காசுக்கு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கருவேப்பிலை கட்டே நம்ம ஊர் காசுக்கு ஒரு 60 ரூபா அப்படி வரும். ஸோ அதனால் நம்ம காசை பார்த்தோன்னா ஒன்றுமே வாங்கி சாப்பிட முடியாதுங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களோட நிலமையெல்லாம். அப்புறம் வந்தவுடனே அந்த வாட்டர் மெலனை கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கட் பண்ணோம். ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய ஜூஸ் போட்டே குடிக்காதீங்க, நார் சத்து எல்லாமே போயிடும், அப்படியே கடித்து சாப்பிடுங்க, பசங்களுக்கும் அப்படியே கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மைதாங்க. இதில் நார் சத்து எல்லாமே நம்ம ஜூஸ் போட்டோம்னா எல்லாமே போயிடும். ஏன்னா சக்கையாக பிழிஞ்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தூர போட்டுருவோம் அந்த நார் சத்து பூரா. அதனால் ஜூஸில் வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து பழம் சாப்பிட்ற மாதிரி சத்துக்கள் வந்து கிடைக்காது. அதனால் இப்போ வந்து கட் பண்ணி தான் நாங்களுமே சாப்பிட்றது. முகில் மட்டும் சாப்பிட மாட்டாங்க இந்த ஃப்ரூட்டை அப்படியே கொடுத்தா. அதனால் அவனுக்கு மட்டும் ஜூஸ் போட்டு கொடுக்குறது, அப்படியே ஒரு மடக்கா குடிடான்னு சொல்லி. ஆதவ் கூட அப்படியே வந்து சாப்பிட்டுக்குருவான் கடிச்சு கூட. ஆனால் அந்த முகிலை மட்டும் மாற்றுறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுது. நான் இன்னும் சின்ன பையனாக தானே இருக்கான், கொஞ்சம் இந்த ஸ்கூல் இதுக்கு போனான்னா கொஞ்சம் மாறுவான் அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் அந்த பழம் வந்து கொஞ்சம் காயாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு 2-3 நாள் போட்டு கட் பண்ணியிருந்தோம்னா கொஞ்சம் பழமாக இருந்திருக்கும். எங்களுக்கு அவசரம் பொறுக்கலை. ஏன்னா நாங்கள் காலையில் அவ்வளோக்கா யாருமே நல்லா சாப்பிடலை.
இருக்கிறத ஃப்ரூட்ஸ் அப்படி இப்படி சாப்பிட்டு போயிருந்தோமா, அதனால் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன கிடச்சாலும் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். காயாச்சு பழமாச்சு அப்படின்ற மாதிரி அந்த பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா இருந்தது காயாக இருந்தாலுமே. வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் தாங்க. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வாட்டர்மெலனை கட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிடாதீங்க, டிஷ்யூ பேப்பரை வச்சு தொட்டு பாருங்கள், அதில் ஏதாவது கலர் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, ஊசி மூலமாக இப்போ கலர் வந்து உள்ளே செலுத்துகிறாங்க, அது பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மைதான், நம்ம ஊர் சைடு அந்த மாதிரியெல்லாம் நடக்கத்தான் செய்யுது. ஏன்னா எல்லாத்துலேயுமே இப்போ கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இங்கே ப்ரூனையில் அந்த மாதிரி நடக்காதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இங்கே உள்ள கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. ஸோ நிறைய விஷயங்களை கண்ட்ரோல்டாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு எதுலேயுமே இந்த மாதிரியெல்லாம் கலக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கடுமையான சட்டங்கள் இங்கே இருக்குது. அந்த மாதிரி பண்ணாங்கன்னு வைங்களேன், கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி ஆட்களுக்கு பயங்கர தண்டனை கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பட் நம்ம ஊரில் அப்படி கிடையாது. அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு முகிலுக்கு வந்து அந்த பழத்தை கட் பண்ணி போட்டு ஜூஸ் போட்டேன். ஆதவும் வேணும்னு சொன்னான். அதனால் 2 பேருக்குமே அந்த ஒரு பழத்தை, ஹாஃப் பழத்தை வச்சாச்சு. ஹாஃப் பழத்தில் நான் சாப்பிட்டுட்டு மீதி இருந்ததை அப்படியே வந்து ஜூஸ் போட்டாச்சு. வெயிட் லாஸில் இருக்கும்போது இந்த வாட்டர் மெலன் வாங்கி நல்லா கட் பண்ணி சாப்பிடுங்க. வயிறு நல்லா ஃபில் ஆகிடும். ரொம்ப நேரத்துக்கு பசியே எடுக்காதுங்க. ஏன்னா அதில் இருக்கிற நார் சத்து நல்லா நம்ம பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஒரு அரை வாட்டர் மெலன் சாப்பிட்டாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அதில் நிறைய நமக்கு வந்து கேலரிஸே இருக்காது. ஃப்ரூட்ஸில் வந்து அதிக அளவுக்கு கேலரிஸ் இருக்கவே இருக்காது. நம்ம அந்த ரைஸு, குழம்பு, ஆயில் ஃபுட்டு இந்த மாதிரி ஊற்றி அடித்து சாப்பிட்டா தான் நமக்கு வந்து கேலரிஸ் அதிகமாக இருக்கும். ஃப்ரூட்ஸில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வாட்டர் மெலன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க வெயிட் லாஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக வெயிட்டே குறையாது, குறையவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வேளை வந்து நீங்கள் வந்து வாட்டர் மெலன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் எடுத்துக்கிறோம் நாங்கள். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் நாங்கள் வாங்குவோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் விலையும் கூட, நம்ம ரெகுலராக வந்து வாங்க முடியாது நம்ம ஊர் மாதிரி. அப்புறமா மீனை வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நிறைய மீனுங்க, 2 கிலோ வாங்கினோமா. அதனால அந்த மீனை கட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு ஒரு வழி ஆகிடுச்சு. ஏன்னா அந்த சிஸ்டருக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் கூட தான் வந்து வாங்கினேன். கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தோன்னா நான் சீக்கிரமாக சமைச்சிருப்பேன். அவங்கள லஞ்சுக்கு கூப்பிட்லான்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளேயும் சமைச்சிடலாம் வீட்டுக்கு போய் அப்படின்னு பார்த்தா இந்த க்ளீன் பண்ணி எடுக்கவே எனக்கு ஒரு 2 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு மீன் இருந்தது. ஸோ அதனால் அவங்களுக்கு டின்னருக்கே அவங்கள கூப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த மீனை க்ளீன் பண்ணி எடுக்கவே எனக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நிறைய மீன். ஆனால் ரொம்ப கஷ்டம் இல்லை இந்த மீனை க்ளீன் பண்ணுறது. அந்த சிரா அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த தலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த உள்ள உள்ளதை எடுத்துகிட்டு வாலை கட் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். சிராலாம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், நைட் ஆனாலும் நான் சமைச்சிருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு மீன் நிறையா இருந்தது. அந்த மீனை குழம்பு வச்சுட்டு இந்த அயில மீனை வந்து பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி வந்து வாங்கியிருந்தோம். அயில மீனை கட் பண்ணுறதுமே ஈஸி தான். அதில் ஒரு 6 மீன் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 6 மீன் இருந்தது. கடகடன்னு க்ளீன் பண்ணி சமைக்க ஆரம்பித்தாச்சு.
க்ளீன் பண்ணிட்டு வாங்க மார்க்கெட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பெரிய மீனை மட்டும்தாங்க அங்கே க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சின்ன மீனெல்லாம் அவங்க க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேட்கவும் முடியாது. நம்மளாலேயே வீட்டில் எவ்வளோ நேரம் நம்ம க்ளீன் பண்ண முடியல, அவங்க க்ளீன் பண்ணி தருவாங்களா? இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து எப்படின்னா காசு கொடுத்தா நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஒரு கிலோ மீன் கொடுத்தோன்னா ஒரு 50 ரூபா கொடுத்தோன்னா நமக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே வந்து காசு கிடையாது, ஃப்ரீயாக தான் நமக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க பெரிய மீனாக இருந்தாலுமே. ஸோ அதனாலேயே என்னமோ இந்த சின்ன மீனெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்குறதில்ல. ஃப்ரீயாக நமக்கு இவ்வளோ மீனையும் க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்புறமா மீன் குழம்புக்கு அந்த மசாலாலாம் போட்டு அந்த புளி கரைச்சல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கலக்க ஆரம்பிச்சிட்டேன். புளி தண்ணி அப்புறம் ஒரு 4 பெரிய பெரிய தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துருக்கேன். ஏன்னா மீன் நிறையா இல்லை அதனால். அதுக்கப்புறமா மல்லிப்பொடி, அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்ட மல்லிப்பொடி தான் வந்து போட்டேன். சூப்பராக இருந்தது. அப்புறம் ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிளகா பொடி மட்டும் அதில் சேர்க்கலை, எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இதுலேயே வந்து நம்ம மிளகா பொடி சேர்க்கும் போது இன்னுமே நல்லா கலர் கொடுக்கும் எண்ணெயிலேயே அப்படி நினச்சிட்டு நான் வந்து சேர்க்காம இருந்தேன். பார்த்தா கடைசியில் மிளகா பொடி சேர்க்கவே மறந்துட்டேங்க. ஃபைனலாக குழம்பு கொதிக்கும் போது தான் ஞாபகம் வருது, குழம்பு மஞ்சளாகவே இருந்துச்சு. என்னடா குழம்பு மஞ்சளாகவே இருக்குது அப்படின்னு யோசிக்கிறேன். நம்ம மிளகா பொடி போட்டால் தானே குழம்பு சிவப்பாக வரும், மிளகா பொடியே போடாமல் எப்படி சிவப்பாக வரும்னு. அப்புறமா திரும்ப வந்து மிளகா பொடி தண்ணி ஊற்றி கலக்கி அப்புறம் கொதிச்சிட்ருக்கையில் ஊற்றி விட்டேன். அப்போ தான் வந்து குழம்பு கொஞ்சம் கலராகவும் வந்துச்சு, டேஸ்ட்லேயுமே கொஞ்சம் காரம் தெரிஞ்சிச்சு. ஸோ பேசாமல் இந்த புளியிலேயே ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஞாபக மறதி ஆயிடுதுங்க இப்போல்லாம். அப்போ தான் நமக்கு தோணும், நமக்கு ரொம்ப வயசாயிட்டு போகுது போல், அதான் நிறைய விஷயங்களை மறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதாங்க, வயசாக வயசாக நம்ம நிறைய விஷயங்களை மறக்கிற மாதிரி தான் இருக்குது. முன்னாடியெல்லாம் நல்லா எதையுமே மறக்கவே மாட்டேங்க. ஒரு பொருள் ஒரு இடத்துல வச்சோன்னா அப்படியே மூளையில் ஸ்டோராக இருக்கும், இந்த பொருள் இங்கே இருக்குது, இந்த பொருள் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போல்லாம் நான் வச்ச பொருளே எங்கே வச்சுருக்கேனே தெரியாமல் தேடிட்டு இருப்பேன். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க, எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டே இருன்னு. இப்போ அவர் மேலே பழிய தூக்கி போட்டுருவேன், நீங்கள் வந்து எனக்கு தெரியாமல் நீங்கள் எடுத்து எங்கேயோ வச்சுட்டு என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து இது பண்ணுவேன். அப்புறமா நான் தேடுற பொருள் கிடச்சிருச்சுன்னா, ஆமாம் நான் தான் இங்கே வச்சேன் அப்படின்னு சொல்லுவேன். அவர் பார்ப்பார், என்னமோ என் மேலே பழிய தூக்கி போட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஆகி போச்சுங்க. அது எதுவுமே இப்போ ஞாபகத்திலே இருக்க மாட்டேங்குது. ஸோ ஒரு சில விஷயங்களை மறக்கிறது நல்லது தான். நம்ம லைஃப்பில் சில பேர் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துவாங்கல்ல, ஏதாவது நம்ம ஒன்று சொன்னோம்னா ஏதாச்சும் அவங்க நம்மளை ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களை வந்து மறந்துடலாம். பட் நல்ல விஷயங்களை மறக்கக்கூடாது. ஸோ லைஃப்பில் நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்க, கஷ்டமான விஷயங்கள், கஷ்டமான நினைவுகள், இதை எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டோம்னா நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த விஷயங்களெல்லாம் நம்ம மனசு மறக்காது. யாராச்சும் ஒருத்தவங்க நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அது எப்போவுமே ஞாபகத்தில் இருக்கும், சாகிற வரைக்கும் கூட. ஆனால் நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு ஞாபகத்தில் இருக்காது. ஸோ எப்படி இருக்கு பாருங்க நம்மளோட மனசெல்லாம். ஸோ அப்போ தான் நினப்பேன், இந்த ஞாபக மறதி மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்துகிறவங்கள பண்ண விஷயங்களையும் நம்ம மறந்துட்டா என்ன அப்படின்ற மாதிரி. பட் அப்படியே மறக்க மாட்டேங்குது மனசு.
என்ன பண்ணுறது. அப்புறமா வந்து மீன் நம்ம அயில மீனை கட் பண்ணி மசாலா போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே சைட் பை சைட் பொரிச்சிட்டு அப்புறமா வந்து புளி கரைச்சல் ஊற்றி வச்சு கொதிக்க வச்சோம் இல்லையா, அதுவுமே நல்லா கொதிச்சிருச்சு. அப்புறம் அதுலேயும் மீன் போட்டுட்டேன். மாங்காய் வாங்கிட்டு வந்தேன் மீன் குழம்புல போட்டு வைக்கலான்னு, அதையுமே மறந்துட்டேன் பாருங்கள். மாங்காய் கட் பண்ணி போட அதுவுமே சுத்தமாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தான் வந்து மிளகாய் பொடி வந்து போட்டுட்ருக்கேன். இந்த வெயிட் லாஸ் பண்ணாலே நிறைய ஞாபகம் மறதி வருங்க உண்மையாகவே. லாஸ்ட் டைம் நான் வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன் போன வருஷம் ஜனவரியில். அந்த டைமே வந்து நிறைய ஞாபகம் மறதி வரும். அதே மாதிரி இந்த டைமே எனக்கு அதிகமாக ஞாபகம் மறதி வருது. ஏன்னா ஒரு டாக்டரோட ஒரு இதுதான் பார்த்தேன் யூடியூப் சேனலில். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பண்ணோம்னா, அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம சாப்பிடாம இருந்தாலோ இல்லை ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலோ நிறைய ஞாபகம் மறதி வருமா. இப்போல்லாம் நான் வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒன்லி ஃப்ரூட்ஸு தான் சாப்பிட்றேன். சில நாள் ஸ்கிப் பண்ணிடுறேன் இல்லையா, ஸோ அதனால தான் நமக்கு இப்படி வருதோ அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. அந்த டாக்டரோட வீடியோ பார்த்த உடனே ஒருவேளை எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிப்பேங்க. அப்புறமா மீன் வந்து நிறையா அப்படின்றனால நான் அந்த பெரிய சட்டியில் தான் மீன் குழம்பு வச்சேன். என்னமோ அந்த சட்டி வாங்கினது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி நிறையா சமைக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்குது. மீனுமே வந்து ரொம்ப உடையாமல் இருக்கும். இந்த மீன் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. இந்த மீன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சின்ன மீன் வேறையா டக்குன்னு உடஞ்சி போய்டும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வற்ற விட்டு இறக்கணும்னா சூப்பராக இருந்ததுங்க அந்த மீன் குழம்பு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா கேத்ரின் சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு சமைச்சிருக்கேன் சிஸ்டர், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க ஏன் சிஸ்டர் சிரமப்படுறீங்க எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வேலை இருக்குது நான் வரல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை நான் உங்களுக்கு சேர்த்து சமைச்சிட்டேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறமா வந்தாங்க. சாப்பிடுவாங்கன்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா இல்லை நான் எடுத்துகிட்டு போகிறேன், லேட்டாக தான் வந்தாங்க, நீங்கள் கொடுங்க நான் வீட்டில் கூட வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் சமைச்சு முடித்தோடனே ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா சிஸ்டர் வரும்போது இந்த பம்லி மாஸ் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்திருந்தாங்கங்க. ஃபஸ்ட் டைம் வரும்போது ஆதவுக்கு கொஞ்சமாக கொண்டு வந்திருந்தாங்க, அவங்க வீட்டில் இருந்ததுன்னு சொல்லி. அது வந்து ஆதவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட அப்புறம் அவங்களுக்கு மனசு கேட்கல, நான் நெக்ஸ்ட் டைம் வரையில உங்களுக்கு ஃபுல் பழமாக நான் வாங்கிட்டு வந்து தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்து அதை அழகாக கட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தாங்க. நல்லா ரெட்டாக சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. இல்லை சேலட்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.